ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி தான் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி இந்த சீரீஸில் நான்கு சதம் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய வீரர் மற்றும் தலைமை பயிற்சியாளரான ரவி சாஸ்திரி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு குறித்தும் அப்புறம் இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ் குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் ரவி சாஸ்திரி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு போனால் ஆஸ்திரேலியாவை டாமினேஷன் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு முன்னே நிறைய முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர்களாக சொன்னாங்க, இந்தியாவை அஞ்சுக்கு ஜீரோ நாலுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வின் பண்ணுவாங்கன்னு. இந்திய அணி முதல் போட்டியை அடித்து காமிச்சிட்டாங்க எப்படி அடிப்புன்னு சொல்லிட்டு. அதனால் இன்னும் நாலில் ரெண்டு ஜெயிச்சா இந்திய அணி கண்டிப்பாக சீரீஸ் வின் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சீரீஸை இந்தியா கன்ஃபார்ம் வின் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விராட் கோலி மூணுலேருந்து நான்கு சதம் கண்டிப்பாக இந்த தொடரில் அடிப்பார், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சாஸ்திரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் அந்த மையப்பகுதி விராட் கோலி ஹண்ட்ரட். எஸ், விராட் கோலி ரொம்ப நாள் கழிச்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக செகண்ட் இன்னிங்ஸில். இந்த தொடரில் கண்டிப்பாக அவரோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய ஆஸ்திரேலியா பிளேயர்கள் நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விராட் கோலி ஒரு ஃபார்ம் கண்டர் நூறு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா கண்டினியூ அடிப்பார், அந்த மாதிரி பேட்ஸ்மேன். அதனால் ஆஸ்திரேலியா வீரர்கள் இவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பிளான் போட்டிருப்பாங்க. பட் விராட் கோலி அவர் ரன் மிஷின் அடிச்சுட்டே இருப்பார். அந்த அளவுக்கு விராட் கோலி ஃபார்மும் அப்புறம் நம்ம பும்ரா, ஹர்ஷித் ராணா சொல்லிட்டு அவங்களோட போலிங் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதனால் அதை வச்சு தான் ரவி சாஸ்திரி என்ன சொல்லியிருக்காரு, இந்திய அணி கண்டிப்பாக இந்த தொடரை வெல்லும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆறு வருஷமாக நம்மக்கிட்ட நல்ல ரெக் நல்ல ரெக்கார்டு இருக்குது ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக, அவங்க நாட்டிலும் சரி நம்ம நாட்டிலும் சரி. அதனால் அது அப்படியே கண்டினியூ பண்ணோம். அதனால் நம்ம இது வெறும் இந்த சீரீஸுக்காக மட்டும் போட்டி இல்லைங்க, நம்ம டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு, ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா முக்கியமான தொடர். ஏன்னா இதில் எப்படியோ இந்திய அணி நாலுக்கு ஒன்று அப்படி இல்லைனா நாலுக்கு ஜீரோ அந்த மாதிரி ஒரு இதில் ஜெயிச்சாதான் யாரும் ஒரு கம்பேரிசன் இல்லாமல் நம்ம டேரெக்டாக ஃபைனலுக்கு போக முடியும். அதனால் ஒவ்வொரு போட்டியும் முக்கியம். இந்திய அணிக்கு நல்லா இருக்குங்க. இந்திய அணிக்கிட்ட நல்ல யங்ஸ்டார் இருக்காங்க. ஹர்ஷித் ராணா இருக்கட்டும், இந்த practice pink ball prime minister level pink பால் கூட சூப்பராக போட்டார் ஹர்ஷித் ராணா, நான்கு விக்கெட் எடுத்தார். ஆகாஷ் தீப், சிராஜின்னு சொல்லிட்டு நல்ல போலிங் அட்டாக் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் எந்த மாதிரி பிளேயிங்கில் வரும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் தான் ஆனர். இதாங்க இந்தியா, நல்ல டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறாங்க. ஏன்னா அஸ்வின்லாம் ஐநூறு ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்காரு டெஸ்ட்டில், அவரே ட்ராப் பண்ணாங்க. Ravindra Jadeja three hundred plus wicket எடுத்திருக்காரு, அவரே ட்ராப் பண்ணிட்டு வாஷிங்டன் சுந்தர் நல்லா பண்ணாருக்கோசரம் அவர் டீமில் எடுத்துகிட்டு வந்தாங்க பாரு. அதுதான் இந்தியா. நல்ல டேலண்ட் இருக்கா, நீ பிளேயிங் லெவல் ஆடுவ, டீமில் வருவ, இல்லைனா வெளியே போ. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அணியாக இந்திய அணி வளர்ந்து வளர்ந்து இருக்கிறதுக்கு காரணம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற டீம் தொடரை வெல்லும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி தொடரை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.